ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்னும் வாசு ஸ்கூல்லேருந்து வரல, வேன் இன்னும் வரல. குட்டி பையன் தான் என் கூட விளையாடிட்டு இருக்காரு. இதோ பாருங்க, விளையாடிட்டு இருக்காரு பாருங்க. நான் தெருவு பெருக்கினேன், அவரும் ஒரு நாலு குச்சி எடுத்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு பாருங்க. குட்டி பையன் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. அவரே வந்து பவுட்ரு அடிக்கிறதுக்கு நான் எடுத்த டப்பா அவரே எடுத்து மூஞ்சில் பவுட்ரு வந்து அப்ளை பண்ணிக்கிட்டார் ஃபேஸில். தருண், இங்கே பாருங்க, அம்மா பாருங்க. தருண், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி மூஞ்செல்லாம் ஃபேஸ்லாம் அப்ளை பண்ணி. ஒன்றும் இல்லை, 2 நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. என்ன வீடியோ போடுறது என்னன்னு தெரியல. சரி ஓகே, நம்ம தோட்டத்துலேயே வந்து வாழை மரம்லாம் இருக்குது. வாழை மரத்தில் வந்து நிறைய காய் வச்சுருக்கு, வாழைக்காய் வாழைப்பூலாம் இருக்குது. சரி, அது ஒரு சின்ன ஒரு அப்டேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். வாங்க, நம்ம வாழை மரத்தில் இருக்க வாழைக்காயும் வாழைப்பூவையும் பார்க்கலாம் வாங்க. இதோ பாருங்கள், வாழைக்கொலை. இது வந்து பழவாழை. இது இருக்கு பாருங்க, இதுவும் பழவாழை தான். வாழை மரமெல்லாம் பாருங்கள். வாசோட வேனும் வந்துருச்சு. இதோ பாருங்க, இதோ ஒரு வாழைக்கொலை. இப்போதான் இது வந்து காய் வைக்குது. இதோ ஒன்று இருக்கு பாருங்க, இப்போதான் இதுவும் காய் இருக்கு பாருங்க. வாழை கொலை இப்போதான் அது பெருசாக இருக்குது. இது இப்போதான் கொலை காய் வைக்குது. தெரியுதுங்களா? வாழைக்காய், வாழை மரம் பாருங்க, கன்று போட்டிருக்கு. குட்டி குட்டி வாழை மரம். இங்க பாருங்க, மேய்ஞ்சிட்ருக்கு எல்லாம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, நம்ம ஹைட்டுக்கு ஏதோ ஒன்று இருக்குது பாருங்க. நானே இப்போ தான் பார்க்குறேன் இதை. இது ஒன்று இருக்குது பாருங்க. அவ்வளோதான். இது பாருங்க, எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். வாசு ஸ்கூல் விட்டு வந்துட்டான். வாங்க வேன் பார்க்கலாம். வாசு வேனும் வந்துருச்சு. பசங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.